திருச்சியில் பராமரிப்பற்ற விடுதி, எம்பி துரை வைகோ நடவடிக்கை. திருச்சி ரேஸ்கோர்ஸ் சாலையில் அண்ணா ஸ்டேடியம் அருகே உள்ள நேரு யுவகேந்திரா சார்பில் இளைஞர் விடுதி ஐயாயிரம் சதுர அடியில் சுமார் நூத்தி ஐம்பது மாணவர்கள் தங்கும் அறைகளுடன் செயல்பட்டு வந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கு பிறகு பராமரிப்பற்ற நிலை உருவானது. இந்த விடுதியை பராமரிக்க மத்திய அரசிடம் ரூபாய் தொண்ணூறு லட்சம் கேட்டு கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் பராமரிப்பதற்கான நிதி ஒதுக்கப்படாததால் இந்த விடுதி கடந்த நான்கு ஆண்டுகளாக செடி கொடிகள் வளர்ந்து கட்டிடம் விரிசல் ஏற்பட்டு பாழடைந்து உள்ளது. இந்நிலையில் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ பல்வேறு ஆய்வுகளை மேற்கொண்டு வருகின்றார். இந்த வகையில் இன்று இந்த விடுதியை ஆய்வு மேற்கொண்ட போது இது போன்ற விடுதிகள் நாடு முழுவதும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இளைஞர்கள், மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள், சமூக சேவை செய்பவர்கள் அனைவரும் குறைந்த கட்டணத்தில் தங்குவதற்கு இது போன்ற விடுதிகள் செயல்பட்டு வருகிறது. ஆனால் இந்த விடுதி பராமரிப்பற்று மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. மேலும் இதை பராமரித்து வரும் நிர்வாகிகளிடம் காரணத்தை கேட்டறிந்தார். அப்போது மத்திய அரசிடம் நிதி கேட்டு நிதி கொடுக்கப்படாததால் பராமரிக்க முடியாமல் விடுதி சேதமடைந்துள்ளது என தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ இது சம்பந்தமாக மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு அனுப்புவதற்கு மறுசீரமைப்பு செய்வதற்கான நிதி குறித்து கடிதம் ஒன்றை தருமாறும், முழுவதும் பராமரிக்கப்படவில்லை என்றாலும் அடிப்படை தேவைகளுக்கான பராமரிப்பு செலவுகள் குறித்து கடிதம் ஒன்று தருமாறு கூறினார். மேலும் டெல்லி செல்லும் போது இது சம்பந்தமாக மத்திய அமைச்சருக்கு பரிந்துரை செய்வதாகவும் தெரிவித்தார். மேலும் செல்வ பெருந்தகை பற்றி கேட்டதற்கு அணையிலிருந்து தண்ணீர் திறந்து விடுவதற்கு அதிகாரிகளுக்கு அதிகாரம் உள்ளது. ஏனென்றால் அணையில் தண்ணீர் நிரம்பிவிட்டால் அணை உடைந்து வேறு அபாயம் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இது சம்பந்தமாக தெரியப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்காது என்பது என்னுடைய கருத்து. அதே சமயத்தில் அவர்களிடம் என்ன நடக்கிறது என்ற தகவலை அதிகாரிகள் சொல்லி இருக்கலாம் என தெரிவித்தார்.
வணக்கம். நேரு யுவ கேந்திரா அல்லது ம மை பாரத் என்று அழைக்கப்படும் இந்த அமைப்பு ஒன்றிய அமைச்சகம் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகத்தின் கீழ் இது செயல்படுகின்றது. இந்த நேரு யுவகேந்திராங்கிறது என்னென்னா, இங்கே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை சம்மந்தமாக இருக்குது. குறிப்பாக வந்து இங்கே யூத் ஹாஸ்டல் இருக்குது. இவங்க இந்த யூத் ஹாஸ்டல் பொறுத்த வரைக்கும் இந்தியா முழுவதும் எல்லா முக்கியமான நகரங்களும் யூத் ஹாஸ்டல் இருக்கிறோம். இந்த அமைப்பின் கீழ் தான் செயல்படுது. இந்த யூத் ஹாஸ்டல் பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நீங்கள் இளைஞர்கள், மாணவர்கள், அதே மாதிரி ஆராய்ச்சியாளர்கள், இவங்கெல்லாம் வந்து அந்த நகரத்துக்கு வரும்போது கல்வி சம்மந்தமாக இல்லைன்னா சமூக சேவை சம்மந்தமாக அவங்க இந்த நகரத்துக்கு வரும்போது அவங்களுக்கு தங்குறதுக்கு ரொம்ப கட்டணம் கம்மியாக இருக்கிற ஒரு ஒரு வசதி தான் இந்த யூத் ஹாஸ்டல். அது இல்லாமல் நாடு முழுக்கும் பல்வேறு பகுதியிலேருந்து இந்த இளைஞர்கள் மாணவர்கள் வரும்போது அவங்களுக்குள்ள ஒரு கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்ச், கலாச்சார மற்றும் அறிவு பகிர்வு, அது இல்லாமல் சமூக ஒருங்கிணைப்பு, ஏன்னா பல பேரோட சேர்றது பழகிறதுக்கு சேர்றதுக்கு ஒரு ஒரு இடம் இருந்தது. இது இன்றைக்கி நாடு முழுவதும் இருக்கும் எல்லா முக்கியமான நகரங்களில் நம்ம அது செயல்பாட்டில் இருக்குது. நம்ம திருச்சியில் பொறுத்த வரைக்கும் இந்த யூத் ஹாஸ்டல் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட கடந்த நான்கு ஆண்டுகளாக செயல்பாட்டில் இல்லை. முக்கியமாக காரணம் என்னென்னா, அது பராமரிப்புக்கு வந்து கிட்டத்தட்ட அவங்க ஒரு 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 எஸ்டிமேட் போட்டு அவங்க கேட்டிருக்கிறாங்க, ஒன்றிய அமைச்சர்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அவங்க அது கேட்டிருக்காங்க, பட் அதுக்கப்புறம் யாரும் ஃபாலோ பண்ணலையான்னு தெரியல. இது வரைக்கும் அது அந்த நிதி ஒதுக்கப்படாதனால இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, எந்த ஒரு இது இல்லாமல் இப்போ யாருமே இங்கே இருக்க முடியாது. இப்போ அதுக்காண்டி தான் இப்போ நான் வந்து ஒரு ஆய்வுக்காண்டி தான் வந்தேன். அது அந்த இங்கே இருக்கிற அந்த நேரு யுவ கேந்திராவுடைய அதிகாரிகள் வந்து அவங்க இன்றைக்கி அந்த இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இருந்தாலும் அவங்கள நான் வர சொல்லியிருந்தேன். நான் வந்து இங்கே ஆய்வு பண்ணிவிட்டு அவங்க எஸ்டிமேட் மாதிரி ரிவைஸ்ட் எஸ்டிமேட், இந்த எஸ்டிமேட்டு கிட்டத்தட்ட மூன்று வருஷத்துக்கு முன்னாடி அவங்க சிபிடபிள்யூடி மூலியமாக எஸ்டிமேட் போட்டு அவங்க கொடுத்துருக்குறாங்க, ஒன்றிய அமைச்சர்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. இப்போ நான் மூணு வருஷம் ஆச்சு, ரிவைஸ்ட் எஸ்டிமேட் போடுங்க, ரொம்ப கன்சர்வேட்டிவாக போடுங்க. ரொம்ப ஏன்னா குறைஞ்சபட்சம் அந்த பில்டிங்கில் இருக்க பிளம்பிங், எலக்ட்ரிக்கல் தங்குற மாதிரி எந்த வித லீக்கேஜ், சீப்பேஜ், இந்த தண்ணி இது இல்லாமல் இது இல்லாமல் நல்லா தங்குற மாதிரி இருக்கணும். அது இல்லாமல் குறைஞ்சபட்ச வசதிகள் மட்டும் நீங்கள் செஞ்சு கொடுங்க, அதுக்கு உண்டான காஸ்ட் எஸ்டிமேட் மாத்திரம் போடுங்க, ரொம்ப நம்ம போட்டுற வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருக்கிறேன். நான் திங்கட்கிழமையே அந்த லெட்டர் வந்துச்சுன்னா நான் அந்த இந்த இது எந்த இது இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அந்த அமைச்சகம் திரு மாண்புமிகு திரு மான்சுக் மாண்டியா அவர் அவருடைய அமைச்சகத்தின் கீழே தான் வருது. அது அவர் நான் கண்டிப்பாக அவரை டெல்லியில் சந்திக்கும் போது இது நம்ம நம்ம நேரு யுவ கேந்திரா தற்போது மை பாரத் என்று அழைக்கப்படுகின்றது. இதை சார்ந்த இந்த யூத் ஹாஸ்டல் பொறுத்த வரைக்கும் திருச்சியில் செயல்பாட்டு இல்லாமல் இருக்குது. கிட்டத்தட்ட நான்கு வருஷமாக செயல்பாட்டில் இல்லை. அதனால் இது துரிதமாக இதுக்குண்டான நிதியை ஒதுக்கி இது செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும். கொண்டு வரது மூலமாக குறிப்பாக திருச்சி நகரத்துக்கு பல்வேறு நீங்கள் கிராம பகுதியிலேருந்து நாடு முழுவதும் இங்கே திருச்சிக்கு வந்து கல்விக்காண்டியும் விளையாட்டுக்காண்டியும் சமூக சேவைக்காண்டியும் குறிப்பாக நம்ம என்சிசி, என்எஸ்எஸ், இந்த ஸ்கவுட்ஸ் மூமெண்ட், இது எல்லாம் இது சம்மந்தமான வரைய நிறைய யங்ஸ்டர்ஸ் வராங்க. அவங்களுக்கு வந்து இன்றைக்கி வெளியில் தங்க வேண்டியது இருக்குது. யூத் ஹாஸ்டல் இருந்ததுன்னா ரொம்ப கட்டணம் குறைவாக அவங்கவுங்க தங்கிக்கலாம். அது இல்லாமல் ஒரு கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்ச் இருக்கிறது ஒரு அருமையான ஒரு கான்செப்டோட தான் நீங்கள் நாடு முழுவதும் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறீங்க. ஆனால் திருச்சியில் பொறுத்த வரைக்கும் இது செயல்பாட்டில் இல்லாமல் இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அமைச்சர்கிட்ட சொல்லி கண்டிப்பாக ஒரு நிதி ஒதுக்குவார், இது செயல்பாட்டுக்கு வருங்கிற எனக்கு நம்பிக்கை இருக்குது.
சார், இந்த காங்கிரஸும் துரைமுருகன் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு சார், அந்த தண்ணி தரப்புக்கு தகவல் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை ஓடி.
இல்லை, அதில் என் என்னுடைய கருத்து என்னென்னா, எனக்கு சட்டமன்ற அன்பு சட்டமன்ற அவர் சட்டமன்ற உறுப்பினர், நம்முடைய காங்கிரஸ் இயக்கத்தின் மாநில தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை எனக்கு நல்ல பரிச்சயம் உண்டு, நல்ல எனக்கு பழக்கத்தில் இருக்கிறவர் தான், நான் மதிக்கக்கூடியவர் தான். ஆனால் ஒரே விஷயத்தில் நான் அவர் சொல்கிற கருத்துக்கு நான் வேறுபடுறேன். என்னென்னா, ஒரு இன்றைக்கி உங்கள் நீங்களே பார்க்குறீங்க, நார்த் ஈஸ்ட் மான்சூன், நீங்கள் வடகிழக்கு பருவமழை அந்த அந்த இது தொடங்கிருச்சு, மழை பெஞ்சிட்டு அங்கங்கே வெள்ள நிவாரண நடவடிக்கைகள்லாம் மாவட்ட ஆட்சியும் அரசாங்கம் ஈடுபட்டிருக்கு. இப்போ அங்கங்கே மழை வந்து சொல்லிட்டு போயிறது கிடையாது, திடீர்னு வருது. அப்போ அடைமழை பெய்யுது திடீர்னு. அப்படி இருக்கும் திருச்சியில் நீங்கள் அப்போ நான் கேள்விப்பட்ட வரைக்கும் போனதுலேயே கொஞ்சம் பாதிப்பு இருந்து கேள்விப்பட்டேன். அப்போ பல்வேறு இடங்கள் இந்த மாதிரி இருக்கும்போது அணைகளை வந்து கண்காணிக்கிறாங்க, அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் அணைகளை கண்காணிக்கிறாங்க, நீர் போக்குவரத்து இருக்க இடங்களை கண்காணிக்கிறாங்க. உடனுக்குடன் அந்த ஆக்ஷன் எடுக்கணும். நீங்கள் குறிப்பிட்ட ஒரு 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 பத்து நிமிஷம் நீங்கள் காலதாமதம் பண்ணால் கூட உங்களுக்கு அங்கே ஒரு வெள்ள அபாயம் ஏற்படக்கூடிய இது இருக்கிறதுனால அந்த அணையை வந்து பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அதிகாரம் கொடுத்துருக்காங்க. அந்த அதிகாரிகளுக்கு பொறுத்த வரைக்கும் அந்த அதிகாரம் இந்த குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே அந்த தண்ணி போச்சுன்னா கண்டிப்பாக அங்கே தண்ணி அந்த திறந்து விடணுங்கிற ஒரு இது இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அந்த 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 அதிகாரம் அந்த உத்தரவின் பேரில் அந்த அதிகாரிகள் பொறுத்து அந்த தண்ணியை அவங்க திறந்து விட்டுருக்கலாம். எல்லாருக்கும் அவங்க சொல்லிட்டு திறந்து தண்ணியை திறந்து விடணும். அது வந்து அது நாளைக்கு ஒரு ஒரு பிரச்சனையாக கூட ஒரு அபாயகரமான சூழ்நிலை கூட அது உருவாக்குங்கிறதுனால எனக்கு இதில் ஒரு மாறுபட்ட கருத்து. அதே நேரத்தில் சட்டமன்ற மாணவ அவர் சட்டமன்ற உறுப்பினர் பொறுத்த அண்ணனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பொறுத்த வரைக்கும் என்னென்ன நடக்குதுன்னு செய்யுங்கிறது விவரங்கள் அவங்க கொடுத்துருக்கலாம். பட் வந்து சொல்லிட்டு தான் திறக்கணுங்கிறது அதில் வந்து அது எனக்கு வந்து கருத்து எனக்கு வேறுபாடு இருக்குது எனக்கு. சரி.